போராட்டம் தீவிரமாகும். கோரிக்கை வென்று காட்ட கோரிக்கைகள் போராடும். குல உதவியாளர் நியமனத்தை கைவிடுக, கைவிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, கலைந்திடுக.
இல்லைங்கும் போது நீ அப்போஸ் பண்ணு, நீ மறுதளி. அதை தாண்டி அதிகாரிகள் உன்னை மிரட்டினாங்கன்னு சொன்னா பணி புறக்கணிப்பு செய்து மாவட்ட அளவிலே ஒரு போராட்டத்தை பெறா எடுக்கும், நம்ம முன்னிப்போம் அப்படிங்கிற அசூரன்ஸை கொடுத்து ஊழியர்களை காப்பாத்தி இருக்கும். போராடாத சில சங்கங்கள் இருக்காங்க, அவங்க ஊழியர்களுக்கு எந்த பாதுகாப்பும் செய்யறது இல்லை. அது தோழரை பாதுகாத்திருக்கணும். ஆக்சுவலா தவறு இழைத்தது அந்த சங்கம் சார்ந்திருக்கின்ற பிரதானமாக இருக்கின்றது. அந்த தோழர் முடிவு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சங்கங்களுடைய முடிவின்படி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேலை செய்யும். ஆனா அவங்களுக்கு அந்த சொல்லலையா, அவங்க சார்ந்த அமைப்பு நம்ம அமைப்புல சார்ந்தவங்க. ஆனால் நம்ம உச்சபட்சமாக நாம் வருத்த இப்போ அந்த எக்ஸ்போஸ் வெளிப்படை வெடிச்சிருச்சு. என்னாச்சு? நேற்று ஒரு தோழர் இறந்திருக்கோம் தமிழ்நாட்டில். இதுவரை கேரளாவில் இறந்தோம், ராஜஸ்தான்ல இறந்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நம்ம மாநிலத்திலே நேற்று தீர்ப்பை பதிவு செய்கின்றது. நாங்கள் வாழ முடியாத அளவு எங்கள் குரல் வலையை நீங்கள் நெருக்கிறீர்கள். அப்பதான் நாங்கள் போராட களத்துக்கு வரோம். நாங்கள் சும்மா களத்துக்கு வரல. எல்லாரும் இங்க கதறாங்க. Survey department, revenue department, development கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டிய தமிழ்நாடு அரசு சார்ந்த செயலர்கள் நம்ம கூட பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. என்ன நிலைமைன்னு சொன்னா, தேர்தல் ஆணையம் பாலை தள்ளி விட்டுருச்சு உங்ககிட்ட. யார்கிட்ட? தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட. நீ என்னவோ பண்ணிக்கோ, எஸ்ஐஆர் வேலை நடக்கணும். அப்ப இவங்க என்ன செய்வாங்க? இவங்கெல்லாம் யார்கிட்ட ஃபைட் பண்ண முடியாது, நம்மால ஃபைட் பண்ண முடியும். ஆனால் நாம் சார்ந்திருக்கின்ற அரசாங்கம், நம்முடைய கோரிக்கைகள் பற்றி பரிசீலிக்க வேண்டிய அரசாங்கம்.